வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியால் மன்னாரில் பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பிலான ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழுவை ஏற்றுக்கொள்ள முடியாது என கத்தோலிக்க திருச்சபை தெரிவித்துள்ளது. மன்னாரில் மணல் அகழ்வில் ஈடுபட முற்பட்ட இந்திய தனியார் கம்பெனிக்கு எதிராக மக்கள் போராட்டம் நடத்தியுள்ளனர். இரு மாணவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட தகராறில் மாணவர் ஒருவர் கத்திக்குத்துக்கு இலக்காகி படுகாயமடைந்துள்ளார். யாழ்ப்பாணம் குறிகட்டுவான் கடற்பரப்பில் ஆண் ஒருவரின் சடலம் கரையொதுங்கியுள்ளது. திருகோணமலை கிண்ணியா பகுதியில் யானை தாக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை மேலும் ஒரு ஆண்டுக்கு நீடிப்பது தொடர்பில் இரகசிய கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்னாபிரிக்காவின் ஜனாதிபதியாக சிரில் ரமபோசா மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். குவைத்தில் தீ விபத்தில் உயிரிழந்த 45 இந்தியர்களின் உடல்களும் இந்தியாவுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளன. உக்ரைனுடன் உடனடி போர் நிறுத்தம் கொண்டுவரப்பட்டு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார்.
தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் மன்னாரில் பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியால் இன்று மன்னாரில் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களுக்கு தெளிவூட்டும் துண்டு பிரசுர பிரச்சார பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தலைமையில் தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் சட்டத்தரணியுமான கனகரத்னம் சுகாஸ் மற்றும் முன்னணியின் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டு ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்பது தொடர்பில் தெளிவூட்டல்களை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது மன்னாரின் நகரப் பகுதியில் உள்ள வர்த்தக நிலையங்கள், சந்தை மற்றும் பேருந்து நிலைய பகுதி உட்பட்ட இடங்களில் மக்களை சந்தித்து ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து விளக்கமளித்துள்ளதோடு துண்டு பிரசுரங்களையும் வழங்கி வைத்துள்ளனர். இதில் மக்கள் பலரும் கலந்து கொண்டு கருத்துக்களை ஆர்வத்துடன் கேட்டறிந்து கொண்டனர். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் மற்றும் முன்னணியின் பேச்சாளர் கனகரத்னம் சுகாஸ் ஆகியோர் தெரிவித்த விடயங்கள் இங்கே இடம்பெறுகின்றன.
நடைபெறப் போகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் முஸ்லிம் மக்களுடைய வாக்குகளை வேட்டையாடுவதற்காக சிங்கள பெரும்பான்மை கட்சிகளினுடைய பிரதான வேட்பாளர்கள் வடக்கு கிழக்கு தமிழ் முஸ்லிம் மக்களை குறிவைத்து தங்களுடைய பிரச்சாரங்களை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த வேளையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையிலான எங்களுடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியானது 75 வருடங்களாக நீடித்து கொண்டிருக்கிற இனப்பிரச்சினைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணுகின்ற வகையிலே தமிழ் முஸ்லிம் மக்கள் பாதுகாப்பாக வாழக்கூடிய வகையிலே ஒரு தீர்வு ஒன்று எட்டப்பட வேண்டுமானால் இலங்கையினுடைய ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு தமிழ் தேசம் முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வு எட்டப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டிலே உறுதியாக இருந்து செயல்பட்டு வருகின்றது. இந்த நிலைப்பாடுகளை சிங்கள பௌத்த பேரினவாதம் ஏற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் வடக்கு கிழக்கு தமிழர் தேசம் தமிழ் மக்களும் முஸ்லீம் மக்களும் இந்த தேர்தலை புறக்கணிப்பதன் மூலமாகத்தான் இந்த ஆட்சியாளர்களை அடிபணிந்து வரச் செய்து எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள செய்ய முடியும். அந்த அடிப்படையிலே இந்த வடகிழக்கில் இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று கேட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த துண்டு பிரசுரங்களை விநியோகிக்கின்ற பணிகளை கடந்த சில வாரங்களாக மேற்கொண்டு வருகின்றது. அந்த வகையிலே இன்றைய தினம் மன்னார் மாவட்டத்திலே நகரப்பகுதியிலே இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று தமிழ் முஸ்லீம் மக்களை வலியுறுத்துகின்ற இந்த துண்டு பிரசுரங்களை விநியோகிக்கின்ற பணிகளை நாங்கள் மன்னார் நகரத்திலே இன்று மேற்கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே வடகிழக்கிலே வாழுகின்ற தமிழ் முஸ்லீம் மக்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிப்பதன் மூலமாக மட்டும்தான் ஸ்ரீலங்கா அரசுக்கு நெருக்கடிகளை ஏற்படுத்த முடியும். ஆட்சியாளர்களுக்கு எங்களுடைய வாக்குகள் தேவை என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும். அற்ப சலுகைகளுக்காக, அன்றாட பிரச்சனைகளுக்காக, அவர்கள் தருகின்ற பஸ்களுக்காகவும் அவர்கள் தருகின்ற கணனிகளுக்காகவும் அவர்கள் தருகின்ற நிவாரணங்களுக்காகவும் வாக்குகளை வழங்கி அதிகாரத்திற்கு வந்த பிற்பாடு எங்கள் மீது ஒரு கட்டமைப்பு சார் இன அழிப்பு செயல்பாடுகளை தீவிரப்படுத்துவதன் மூலம் நாங்கள் தொடர்ந்து அழிவுகளை சந்திக்கின்ற அந்த போக்குக்கு நாங்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அந்த வகையிலே இந்த தேர்தலை நாங்கள் பகிஷ்கரிப்பதனூடாக மட்டும்தான் இந்த ஒட்டியாட்சி முறைமையை ஒழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தத்தை ஆட்சியாளர்களுக்கு ஏற்படுத்த முடியும். அதே நேரம் ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதன் மூலமாக மட்டும்தான் தமிழ் முஸ்லீம் மக்களுடைய ஒத்துழைப்பையும் அவர்களுடைய வாக்குகளையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற ஒரு எண்ணத்தையும் சிங்கள ஆட்சியாளர்களுக்கு ஏற்படுத்த வேண்டும்.
எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலை தமிழ் முஸ்லிம் மக்கள் பகிஷ்கரிக்க வேண்டும் என்று கோரி மன்னார் மாவட்டத்திலே துண்டு பிரசுரங்களை விநியோகித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட இருக்கின்ற சிங்கள வேட்பாளர்கள் எவருமே தமிழ் முஸ்லிம் மக்களினுடைய அபிலாஷைகளை தீர்ப்பதற்கு முன்வராத காரணத்தினால் தமிழ் முஸ்லிம் மக்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம்.
தமிழ் தரப்பில் சில தரப்பினர் பொது வேட்பாளர் பற்றி கதைத்தாலும் அந்த பொது வேட்பாளரை பற்றி கதைக்கின்ற தரப்பினருடைய பிரதானமாக அரசியல்வாதிகளினுடைய மறைமுக நிகழ்ச்சி நிரல் 13வது திருத்தத்தை இனப்பிரச்சினைக்கு தீர்வாக ஏற்பதும் தாங்கள் விரும்புகின்ற ஒரு சிங்கள பௌத்த வேட்பாளரை வெல்ல வைப்பதுமே ஆகும். அதை உறுதிப்படுத்துவது போல இரண்டொரு நாட்களுக்கு முதல் தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களும் EPRLF தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களும் ஒரு விடயத்தை முன்வைத்திருக்கிறார்கள். தாங்கள் தமிழ் பொது வேட்பாளர் பற்றி கதைப்பதாலேயே சிங்கள வேட்பாளர்கள் தமிழ் மக்களை தேடி வந்து கதைக்கின்றார்கள் என்று உண்மை. ஆனால் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை சிவில் அமைப்புகள் முன்னெடுத்தாலும் வருகின்ற சிங்கள தலைமைகள் 13வது திருத்தத்தை ஏற்கின்ற சுரேஷ் ஸ்ரீதரன் போன்ற அரசியல் தலைமைகளோடையே கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசியல் தலைமைகளினுடைய நிகழ்ச்சி நிரல் 13வது திருத்தத்தை ஏற்பதும் தாங்கள் விரும்புகின்ற ரணிலையோ சஜித்தையோ ஜனாதிபதியாக வெல்ல வைப்பதுமே ஆகும். ஆகவே ஒரு சில சிவில் சமூகங்கள் நேர்மையான நிகழ்ச்சி நிரலை முன்னெடுத்தாலும் விரும்பியோ விரும்பாமலோ தென்னிலங்கை அரசியல் தரப்புகளும் ஜனாதிபதி வேட்பாளர்களும் ஒற்றையாட்சியையும் 13வது திருத்தத்தையும் ஏற்கின்ற தமிழரசு கட்சி சார்ந்த EPRLF சார்ந்த இந்த தரப்புகளை சந்தித்து தமிழ் முஸ்லிம் மக்களினுடைய அபிலாஷைகளை குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த முயற்சி வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் தமிழ் மக்களும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் ஒன்றிணைந்து எடுத்த முடிவான ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிப்பதான முடிவோடு சகல தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் ஒன்று திரண்டு எமது நிலைப்பாட்டை உறுதிப்படுத்துவதன் வாயிலாகத்தான் எதிர்காலத்தில் இந்த ஜனாதிபதி வேட்பாளர்கள் தமிழ் முஸ்லிம் மக்களினுடைய அபிலாஷைகளை கருத்தில் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்க முடியும். அதை வலியுறுத்துவதற்காக இன்று நாங்கள் மன்னார் மாவட்டத்திலே திரண்டிருக்கின்றோம். வடகிழக்கு எங்கும் செல்ல போகின்றோம். வடகிழக்கு எங்கும் மலையகம் எங்கும் தமிழ் முஸ்லிம் மக்கள் திரண்டு வாழுகின்ற பிரதேசங்களில் எங்கும் பகிஷ்கரிப்புக்கு ஆதரவு தருமாறு இனத்தின் சார்பாக வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பிலான ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழுவை ஏற்றுக்கொள்ள முடியாது என கத்தோலிக்க திருச்சபை தெரிவித்துள்ளது.
ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான முன்னைய புலனாய்வு தகவல்கள் தொடர்பில் அதிகாரிகள் மேற்கொண்ட நடவடிக்கைகள் குறித்து ஆராய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் நியமிக்கப்பட்ட குழுவை ஏற்றுக்கொள்ள முடியாது என கத்தோலிக்க திருச்சபையின் ஊடக பேச்சாளர் சிறில் காமினி தெரிவித்துள்ளார். கொழும்பு ஆயர் இல்லத்தில் நடைபெற்ற கத்தோலிக்க திருச்சபையின் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். குழுவின் முன் சாட்சியமளிக்க வேண்டியவர்கள் இன்னும் அந்தந்த பதவிகளில் இருப்பதால் சுதந்திரமான மற்றும் நியாயமான விசாரணை நடைபெறுவது சந்தேகத்திற்குரிய விடயம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே 3 மாதங்களுக்குள் தேவையான சட்ட விதிகளை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றி உரிய அலுவலகம் மற்றும் விசாரணை அதிகாரியை நியமிக்க ஏற்பாடு செய்யுமாறு ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ஆணைக்குழுவினால் முன்வைக்கப்பட்ட சிபார்சுகள் எதுவும் இதுவரையில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை எனவும் ஜனாதிபதி தேர்தலையோ அல்லது பொது தேர்தலையோ இலக்காக கொண்டு மக்களை ஏமாற்றும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுமா என சந்தேகம் இருப்பதாகவும் அருட்தந்தை சிறில் காமினி தெரிவித்துள்ளார்.
மன்னாரில் மணல் அகழ்வில் ஈடுபட முற்பட்ட இந்திய தனியார் கம்பெனிக்கு எதிராக மக்கள் போராட்டம் நடத்தியுள்ளனர்.
தலைமன்னார் கவையன் குடியிருப்பு பகுதியில் அடாத்தாக பிடிக்கப்பட்ட காணியில் கனிய மணல் அகழ்வு இடம்பெற இருந்த நிலையில் இன்று முற்பகல் 10 மணியளவில் ஒன்று கூடிய அப்பகுதி மக்கள் எதிர்ப்பை வெளியிட்டனர். கவையன் குடியிருப்பு பகுதியில் சுமார் 160 ஏக்கர் பனை மரங்களை கொண்ட குறித்த காணி சட்டவிரோதமாக பிடிக்கப்பட்டு அடைக்கப்பட்டுள்ளது. இந்திய தனியார் கம்பெனியொன்றிற்கு கனிய மணல் அகழ்வுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரத்தை இழந்த அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். காணியில் உள்ள பல நூற்றுக்கணக்கான பனை மரங்கள் அழிக்கப்பட்டு கனிய மணல் அகழ்வு இடம்பெற நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதனால் பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மக்கள் காவல்துறை நிலையத்திற்கு முறைப்பாடு செய்துள்ளனர். இன்று முற்பகல் வருகை தந்த சிலர் மணல் அகழ்வில் ஈடுபட நடவடிக்கை எடுத்த நிலையில் அப்பகுதி மக்கள் ஒன்று கூடி எதிர்ப்பை தெரிவித்தனர். காணியில் என்ன திட்டம் முன்னெடுக்கப் போகிறார்கள் என்ற விடயம் தமக்கு தெரியாது என்றும் வெளிப்படையாக எமக்கு தெரிவிக்க வேண்டும் எனவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். அப்பகுதிக்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மக்களுடன் கலந்துரையாடினார். பின்னர் அடாத்தாக பிடிக்கப்பட்ட காணி பகுதிக்கு சென்று அங்கு பொறுப்பாக இருந்தவருடன் கலந்துரையாடினார். அத்துடன் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றமையால் குறித்த காணியில் எவ்வித நடவடிக்கையும் முன்னெடுக்க வேண்டாம் என்றும் மக்களுடன் கலந்துரையாடி முடிவு எடுக்கப்படும் என தெரிவித்தார். இந்த நிலையில் குறித்த காணியில் நின்ற நபர்கள் எவ்வித நடவடிக்கைகளையும் முன்னெடுக்காத நிலையில் அங்கிருந்து வெளியேறியுள்ளனர்.
இரு மாணவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட தகராறில் மாணவர் ஒருவர் கத்திக்குத்துக்கு இலக்காகி படுகாயமடைந்துள்ளார்.
இரு மாணவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட தகராறில் கத்தி குத்துக்கு இலக்கான மாணவர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இச்சம்பவம் தென்னிலங்கையில் இடம்பெற்றுள்ளது. கண்டி பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றுக்கு முன்பாக இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதோடு படுகாயமடைந்த 16 அகவையுடைய மாணவன் கண்டி பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு மாணவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட தகராறே கத்திக்குத்தில் முடிந்துள்ளதாகவும் தகராறுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் விசாரணைகளை முன்னெடுத்த அப்பகுதி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் குறிகாட்டுவான் கடற்பரப்பில் ஆண் ஒருவரின் சடலம் கரையொதுங்கியுள்ளது.
யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை பிரிவுக்கு உட்பட்ட குறிகட்டுவான் கடற்பரப்பில் நேற்று ஆண் ஒருவரது சடலம் கரையொதுங்கியுள்ளது. கரையொதுங்கிய சடலம் இதுவரையில் அடையாளம் காணப்படவில்லை எனவும் சடலம் சிதைவடைந்த நிலையில் காணப்பட்ட நிலையில் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ஊர்காவற்றுறை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலை கிண்ணியா பகுதியில் யானை தாக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
திருகோணமலை கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட வான் எல கண்டியாற்று பகுதியில் யானை தாக்குதலுக்கு இலக்கான ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்தவர் கிண்ணியா இடிமனையைச் சேர்ந்த 26 அகவையுடைய இளம் குடும்பத்தரான அப்துல் சதார் முகமது அயாஸ் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் அவருடைய தந்தையுடைய பண்ணைக்கு சென்ற வேளையில் மறைந்திருந்த யானை தாக்கியுள்ளது. அத்துடன் இப்பகுதியில் 2 வாரத்திற்குள் 4 பேர் யானை தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் உயிரிழந்தவரின் சடலம் திருகோணமலை பொது மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை மேலும் ஒரு ஆண்டுக்கு நீடிப்பது தொடர்பில் ரகசிய கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை மேலும் ஒரு ஆண்டு நீடிப்பது தொடர்பில் தற்போது ரகசிய கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருவதாக கொழும்பு அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. சர்வஜன வாக்கெடுப்பின்றி நாடாளுமன்றத்தின் 2/3 பெரும்பான்மையுடன் மாத்திரமே போதுமான சாத்தியம் குறித்து இங்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சட்ட வல்லுநர்களிடம் ஏற்கனவே ஆலோசனை நடத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த தகவல்கள் கூறுகின்றன. இதனூடாக ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை 5லிருந்து 6 ஆண்டுகளாக நீடிக்க வாய்ப்பு உள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். 19வது திருத்தச் சட்டத்தில் பொது வாக்கெடுப்பு இன்றி ஜனாதிபதியின் பதவிக்காலம் 6லிருந்து 5 ஆண்டுகளாக குறைக்கப்பட்டதால் மீண்டும் அதே போன்று 5லிருந்து 6 ஆண்டுகளாக அதிகரிக்க முடியும் எனவும் சட்ட வல்லுநர்கள் கூறியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் நாடாளுமன்றத்தில் 2/3 பெரும்பான்மை பலத்தை இழந்ததால் அது தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமாக சர்வஜன வாக்கெடுப்பு நடத்த வேண்டி வரும் எனவும் அந்த தகவல்கள் கூறுகின்றன.
இனி சர்வதேச செய்திகள். தென்னாப்பிரிக்காவின் ஜனாதிபதியாக சிரில் ரமபோசா மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
தென்னாப்பிரிக்காவின் ஜனாதிபதியாக சிரில் ரமபோசா மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தென்னாப்பிரிக்காவின் ஆளும் ஆபிரிக்க தேசிய காங்கிரஸ் கட்சிக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் இடையிலான முக்கிய கூட்டணி ஒப்பந்தத்தை தொடர்ந்து இந்த தெரிவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனடிப்படையில் அந்த நாட்டு நாடாளுமன்றத்தின் ஊடாக சிரில் ரமபோசா மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து நாட்டின் நலனுக்காக அனைவரும் இணைந்து செயற்பட வேண்டும் என ஜனாதிபதி சிரில் ரமபோசா தமது உரையில் தெரிவித்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குவைத்தில் தீ விபத்தில் உயிரிழந்த 45 இந்தியர்களின் உடல்களும் இந்தியாவுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளன.
குவைத்தில் அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்த 45 இந்தியர்களின் உடல்களும் இந்தியாவுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. குவைத்தின் மங்கா பகுதியில் அமைந்துள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் நேற்று முன்னாள் அதிகாலை திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் 49 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 50க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்திருந்தனர். இதில் இந்தியாவின் தமிழ்நாட்டைச் சேர்ந்த 7 பேரும் கேரளாவைச் சேர்ந்த 26 பேரும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர்களின் உடல்களை சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கும் நடவடிக்கைகளை குவைத் அதிகாரிகள் மேற்கொண்டுள்ளனர். இந்நிலையில் இந்தியாவைச் சேர்ந்தவர்களின் உடல்களை இந்திய விமானப்படையின் C-130 விமானம் மூலம் நேற்று குவைத்திலிருந்து கொச்சிக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உக்ரைனுடன் உடனடி போர் நிறுத்தம் கொண்டுவரப்பட்டு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார்.
ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போர் நீண்ட நாட்களாக நடைபெற்று வரும் நிலையில் உடனடியாக போர் நிறுத்தம் கொண்டுவரப்பட்டு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். ரஷ்ய வெளியுறவு அமைச்சகத்தில் நடைபெற்ற கூட்டத்திலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ரஷ்யாவினால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள 4 பிராந்தியங்களில் இருந்து உக்ரைன் தனது துருப்புக்களை விலக்கினால் அது நேட்டோ உறுப்புரிமைக்கான திட்டங்களை கைவிட தயாராக உள்ளது என எடுத்துக்கொள்ளப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் உக்ரைன் தனது நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டால் தாமதமின்றி பேச்சுவார்த்தைகளை தொடங்க தயாராக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் உக்ரைனிடம் நிபந்தனைகளையோ கோரிக்கைகளையோ புடினால் முன்வைக்க முடியாது என்றும் அவரால் தொடங்கப்பட்ட போரை அவரே முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என்றும் அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் லாயிட் ஆஸ்டின் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.